வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். என் குட்டி தங்கத்தோட சிரிப்பை பார்த்துக்கிட்டே வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எங்க ஊர்ல திருவிழா, கங்கையம்மன் கோயிலுக்கு வந்து கூழ் ஊத்த போறாங்க. கூழ் ஊத்துறது அப்படின்னாலே முருங்கைக்கீரை பொரியலும் கூழும் தான் வந்து ஃபேமஸ். அதுலயும் முக்கியமான ஒரு டிஷ் என்னன்னா கருவாட்டு குழம்பா நீ ருசி ஏத்துற கருவாட்டு குழம்பு தான். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது கருவாட்டு குழம்பு. அதான் வந்து வச்சிட்டு இருக்காரு. கருவாடு மட்டும் கொதிச்ச உடனே போடு அப்படின்னு சொல்லி வேலை எனக்கு ஒப்படைக்கப்பட்டது. அந்த வேலையை வந்து நான் திறமையா வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பொரியல் எல்லாமே பண்ணியாச்சு. சாமி பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எங்க ஊர்ல கங்கையம்மன் திருவிழாக்கு வந்து 3 வாட்டி வந்து சாமி வரும். காலையில, மதியம், நைட்டுன்னு சொல்லி. மொத மொத வந்து எங்க பக்கத்து தெருவுல இருந்து தான் ஸ்டார்டே ஆகும். டக்குன்னு வந்து எங்க தெருவுக்கு வந்துடும். வரும்னு சொன்னாங்க. அதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. குளிக்கிறதுக்கு போனா பக்கத்து தெருவுல டொம் டொம்னு மோளம் அடிக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம சீக்கிரம் குளிச்சுட்டு வரணுமேன்னு சொல்லி சாரி கட்டலாம்னு நினைச்சேன். சாரி கட்டினா லேட் ஆகும்னு சொல்லி தூக்கி போட்டு சுடிதாரே வந்து போட்டுக்கிட்டேன். திடுதிப்புன்னு சாமி வந்தோடனே என்ன பண்றதுன்னே தெரியல. குடுகுடுன்னு ஓடி போய் பின்னாடி மஞ்சள் மஞ்சளா ட்ரெஸ் போட்டுருக்காங்களா, அவங்க காலெல்லாம் தண்ணி ஊத்த போயிட்டேன். அக்காக்கா நாங்க இல்ல, முன்னாடி நிக்கிறாருல அவருக்கு தான் ஊத்தணும்னு சொன்னோடனே சரி ஓகே கொஞ்ச நேரம் என்ன. அப்புறம் எதிர்த்த விட்டு அத்தையும் கழுவி போட்டு எல்லாம் வச்சுட்டாங்க. அவங்கள வந்து அழிக்க கூடாது இல்லையா, அதனால அது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அவரை முன்னாடி வர சொல்லி அதுக்கப்புறம் நான் மறுபடியும் தண்ணி ஊத்தி மஞ்சளை பூசினா குங்குமத்தை காணோம். குங்குமத்தை குடுங்கயா குங்குமத்தை குடுங்கயான்னு கேட்டோடனே அப்புறம் குங்குமத்தை கொடுத்தாங்க. ஒரே அசிங்கமா போச்சு குமாரு. அந்த மாதிரிதான் இருந்துச்சு காலையில. நல்ல வேளை அங்க இருந்தவங்க யாரும் என்ன பார்த்து சிரிக்கல. அது வரைக்கும் நான் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டமே ஒண்ணு இருக்கு மதியத்துக்கு, அதை விட கூத்து பண்ணிட்டேன் என்னன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வர்றதுக்குள்ள பார்த்தா கவியாயினி உள்ள ஒரே கயாங்கயான்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் மாமியாரை போய் குழந்தைய போய் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் அவரும் தான் வந்து சாமி கும்பிட்டு தீபாவளி எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தோம். வீட்டுக்குள்ள வந்து வீட்டுல விளக்கேத்தி அதுக்கப்புறம் வந்து வீட்லயே வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டுல வந்து நாங்க வந்து பாரதியார், திருவள்ளுவர் எல்லாரும் வந்து சாமி கும்பிடுவோம். சூரிய பகவானையும் வந்து கும்பிடுவோம். வீட்டுல ஒரு முருகர் படத்தை கூட விடுறது இல்லை. எந்தெந்த காலண்டர் இருக்கோ எல்லா காலண்டர்ல இருக்கிற முருகர் படத்தையும் வச்சு வச்சு நாங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் வந்து ஒரு முருக பக்தர்கள். போன தடவை தலைக்கு குளிச்சப்பவே வந்து தலையில நீர் கோத்துக்கிட்டு தலைவலியா இருந்துச்சு. அதனால இந்த தடவை தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் சரி கொஞ்சம் சாம்பிராணி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணி தான் வந்து போட சொன்னேன். என்னுடைய வீட்டுக்காரர் தான் எனக்கு வந்து சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரே சிரிப்பு. ஏன்னா இருக்கிற கோவத்தெல்லாம் என் முடி மேல காமிச்சிடாதே, கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்க தீச்சிடாம அப்படின்னு சொல்லிட்டு நான் காமெடி பண்ணிட்டு இருந்தேன். அவரும் வந்து சிரிச்சுக்கிட்டே போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து குளிப்பாட்டுறதுக்காக ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு பாப்பாவை போயிட்டு குளிப்பாட்டிட்டு அவளுக்கு வந்து அழகா மேக்கப் போட்டேன். அழகானா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி மைய எடுத்து மூஞ்சில அப்பி வச்சிருக்கேன். அது வந்து எனக்கு அழகுதான். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான். இது எல்லார் வீட்லயும் நடக்கிற கூத்து தான். நம்ம வீட்டு பசங்களுக்கு தட்டுல போட்டு வச்சா அப்ப பசிக்கவே பசிக்காது, சாப்பிடவே மாட்டாங்க. ஆனா நம்ம ஓஞ்சி எப்பயாவது 10:30 மணி 11 மணிக்கு சாப்பிடலான்னு உட்காந்து அப்பதான் அம்மா எனக்கும் அப்படின்னு சொல்லி வாய் திறந்துக்கிட்டு வருவாங்க.
அப்படியாவது நீங்க சாப்பிட்டா சரிதான் அப்படின்னு சொல்லி நம்மளும் அவங்களை கூட்டி விட்டுருவோம். இன்னைக்கு என்னடானா எப்பவுமே சாப்பிடும்போது குழந்தைங்க அழதான் செய்வாங்க. இன்னைக்கு ஏன் செல்லம் என்னன்னு தெரியல, ரொம்ப அமைதியா இருந்துச்சு. சமத்தா நானும் பொறுமையாவே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மீஷோல வந்து செப்பல் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். செப்பல்லாம் வந்து மீஷோல கிடைக்குமா அப்படின்னு சொல்லி திடீர்னு செப்பலை மீஷோல பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். சரி நம்மளும் ஒரு செப்பல் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செப்பல் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த செப்பல் வந்து 108 ரூபாய் அந்த மாதிரி தான். ஆஃபர் போக 97 ரூபாய்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். உண்மையாவே செப்பல் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. போட்டு பார்த்தேன், சூப்பரா இருந்தது என்னோட காலுக்கும். போட்டு பார்த்ததோடு நான் நடந்தும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நடந்தும் பார்த்துட்டு இருந்தேன் போட்டு. எங்க வீட்டு கூழ் பானை ரெடி ஆயிடுத்தோ. சின்ன பானையா இருக்குல்ல, ஆமா இந்த சின்ன பானையில தான் தூக்கிட்டு போவாங்க கூழ். என் தலையில எல்லாம் இதை தூக்குனா அவ்வளவுதான்டா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் தான் வந்து இன்னைக்கு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நான் இன்னைக்கு கோயிலுக்கு போகல. ஏன்னா வந்து குழந்தை ரொம்ப குட்டியா இருக்கு, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, சரி 3 மாசம் இன்னும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து இன்னைக்கு போகல, அடுத்த வருஷம் அமோகமா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷத்தை ஸ்கிப் பண்ணியாச்சு. கூழ் ஊத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் செகண்ட் ரவுண்ட் வந்து சாமி வரும். அப்ப வந்து வெள்ளம் தண்ணி வந்து கலக்கி வைக்க சொன்னாரு என்னுடைய ஆத்துக்கார். நானும் பல தடவை கேட்டேன், வெள்ளம் தண்ணி தானா வெள்ளம் தண்ணி தானான்னு. ஆமான்னு சொன்னாரு. சரி டவுட்டா இருக்கு, எதிர்த்த வீட்டுல போய் கேட்கலான்னு பார்த்தா குறுக்குல இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி மறுபடியும் எதிரில் வந்து இல்ல வெள்ளம் தண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் தீபாராதனை கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா போயிட்டு நானும் வந்து தீபாராதனை கொடுக்க ஆரம்பிச்சேன். எல்லாரும் வந்து வெயில்னால அந்த தண்ணி எல்லாம் ஊத்தி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. எய்த்த வீட்டு மாமா ஒரே ஃபுல் ஃபன் மூட்ல இருந்தாரு போல. தண்ணியை எடுத்து மொண்டு மொண்டு எல்லாரும் மேலேயும் ஊத்திக்கிட்டு ஒரே ஜாலியா விளையாடிட்டு இருந்தாரு. தீபாராதனை கொடுத்துட்டு அந்த வெயில்ல வர்றதுனால வெள்ளம் தண்ணி குடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி வெள்ளம் தண்ணி எடுத்து போயிட்டு நின்னுட்டேன். எல்லாரும் தண்ணி ஊத்தி விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு தம்பி வந்து என் தட்டுல இருக்க அந்த வெள்ளம் தண்ணியை வந்து எடுத்தாப்புல. சரி வெயிலுக்கு குடிக்க போறாருன்னு பார்த்தா எதிரில இருந்த ஒரு தம்பி மேல ஊத்திக்கிட்டாரு மஞ்சள் தண்ணி நினைச்சு. எனக்கு சிரிப்புன்னு சொல்ல முடியல, இருந்தாலும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு நானும் வாய் எதுவும் திறக்கல, வெள்ளை தண்ணின்னு சொல்லவே இல்லை. தம்பி தம்பி வீட்டுக்கு போயிட்டு குளிச்சிருங்க, எல்லாம் எறும்பு கடிக்கும்னு நினைச்சுக்கிட்டேன் மனசுக்குள்ளேயே. என்னுடைய சிரிப்புகளை எல்லாமே உள்ள அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு கம்முன்னு உள்ள வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் டொம்மு டொம்முன்னு ஏதோ ஒரு சவுண்டு வந்து வாசல்ல எட்டி பார்த்தா அந்த மேல அடிக்கிறவர் வந்து டிப்ஸ் கேட்டு நின்னுட்டு இருந்தாரு. சரி அவர் இந்த வெயில்ல கஷ்டப்பட்டு அடிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 20 ரூபா கொடுத்து அனுப்பி விட்டோம். அப்புறம் என்ன மதியம் சாப்பாடு தான். சாப்பாடு கருவாட்டு குழம்பு கீரை மட்டும் தான் நான் வச்சு சாப்பிட்டேன். சாப்பாடோட கூழ் கூட கருவாட்டு குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். கூழ் தான் இந்த வருஷம் என்னால குடிக்க முடியல, அடுத்த வருஷம் தான் குடிக்கணும். வீட்டுக்கு சாமி வர சவுண்ட் வந்து கேட்டுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா தான் 2 வீட்டு வாசலையும் கோலம் போட்டிருந்தா அதை பார்த்து சபரியும் போட ஆரம்பிச்சிட்டாரு.
ஏய் சூப்பராடா சத்தியாடு, சூப்பரா போடுறடா. அப்புறம் சக்தி.
டைம்லலாம் வந்து குழந்தைங்க கோலம் போட ஆசைப்படுறாங்க. சரி நம்ம போட்டால் தான் அழகா இருக்குன்றது வேற விஷயம், இருந்தாலும் அவங்க ஆசையை கெடுக்க கூடாதுன்றதுக்காக அவங்கள வந்து போட விட்டுறது. காலையில ஒரு வேளை தான் ஆத்துக்காரர் தீபாராதனை கொடுக்கும்போது கூட இருந்தார், மதியானமும் நைட்டும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இல்லை, 4 நாளாவே நான் கோவிலுக்கு வந்து அவரை தத்து கொடுத்துட்டேன். கோவில் திருப்பணிகளில் அவர் ஐக்கியமாகி இருந்ததால் வீட்டுக்கு வந்து வரல. அதனால நானே தான் வந்து தீபாராதனை கொடுத்துட்டு போனேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஒரு காரணம் இன்னைக்கு வந்து நான் கோவிலுக்கு போகாததுக்கு. அதனால ஆத்தா கிட்ட மனசார வந்து ஆத்தா, இந்த வருஷம் என்னால் உன்னை நேரில் வந்து பார்த்து உன்னோட அருளை பெற முடியல. அடுத்த வருஷம் சிறப்பாக கூழ் எடுத்துட்டு வந்து ஊற்றிட்டு உன்னுடைய அருளை அந்த குடத்துலயே நான் ரெப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். அதனால என்னை உன்னோட செல்ல பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டேன். இதோட இந்த vlog வந்து முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.